ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணா. இந்த ஸ்டோரியை மிஸ் பண்ணிடாமல் முழுசாக கேளுங்க. ஒரு பெரிய மாமரம் இருந்துச்சாம். பசுமையாக பூத்து குலுங்கும் பொழுது அந்த மாமரத்து நிழலில் நிறைய மனிதர்கள் உக்காந்து கதையடித்து பேசி சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துகிட்டு போவாங்களாம். கோடை காலத்தில் அந்த மரத்தோட இலைகள் உதிரும் பொழுது அந்த மரத்துக்கிட்ட யாருமே போக மாட்டாங்களாம். அந்த மாமரம் சுவையான கனிகளை கொடுக்கும் பொழுது மனிதர்கள் எல்லாரும் கல்லால் அடித்து அந்த மரத்தை காயப்படுத்துவாங்களாம். நம்மளோட வாழ்க்கையும் ஒரு விதத்தில் இந்த மாமரத்தை போல தான். உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும் பொழுது உங்களை சுற்றி உறவுகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அதே பணம் உங்ககிட்ட இல்லாமல் போச்சு, பணம் குறைஞ்சிடுச்சுன்னா உறவுகளும் உங்களை விட்டு குறைஞ்சிடும். சரி, எதையும் மனசில் வச்சுக்காம நீங்கள் கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா நீங்கள் செஞ்ச எல்லா உதவிகளையும் மறந்துட்டு அந்த மரத்தை கல்லால் அடித்து காயப்படுத்தினா போல உங்களை துரோகத்தால் ஒரு நாள் காலவாரி விடுவாங்க. நான் சொன்னதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் என்று.